நேற்று நாரதர் வந்துட்டாரு, வள்ளிக்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு பார்த்தோம். பொதுவா நாரதர் வந்தாலே அங்க கலகம் தாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுங்க. ஆனா இங்க ஒரு அற்புதமான காதல் மலர போகுது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க கும்மி பாட்டுல.
செய்தார் தன்னானே நானே நானானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம் ஓ நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
அந்தையார் தன்னானே நானே நானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம் ஒரு தானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய் செய்தார் மனது கீசைந்தவர் தான் வடிவேல் குமாரனை மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே. அடி அம்மம்மா மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே.
அந்தையார் தன்னானே நானே நானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம் ஒரு தானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய் ஆசைதார் பாலில் தலை முழுகும் பழனி மலை வேலனை பாவையே மணந்து கொள்ளம்மா. அடி அம்மம்மா பாலாலே அபிஷேகமே.
அந்தையார் தன்னானே நானே நானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம் ஒரு தானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய் ஆசைதார் தேனில் தலை முழுகும் தென்பழனி நாதனை தேவியே மணந்து கொள்ளம்மா. அடி அம்மம்மா தினந்தோறும் பூஜைதான் அம்மா.
அந்தையார் தன்னானே நானே நானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம் ஒரு தானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய் ஆசைதார் குயில் மயில்கள் கூவும் இடம் குமரேசன் கோபுரம் கோடி வசம் பொன்னாலே சிகரம்.
அடி
அடி அம்மம்மா கோடி வசம் பொன்னாலே சிகரம்.
அந்தையார் தன்னானே நானே நானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம் ஒரு தானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய் ஆசைதார் அழகில் சீரந்தவர் தான் அழகுமலை நாதனை அருகிலேயே மணந்து கொள்ளம்மா. அடி அம்மம்மா அருகிலேயே மணந்து கொள்ளம்மா.
அந்தையார் தன்னானே நானே நானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம் ஒரு தானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய் ஆசைதார் சூரரை வென்றவர் தான் சுப்பிரமணிய வேலனை தேவியே மணந்து கொள்ளம்மா. அடி அம்மம்மா செங்கை வடி வேலன் தான் அம்மா.
அந்தையார் தன்னானே நானே நானே நானண்ணாம் தானானே நானே நானண்ணாம் ஒரு தானண்ணாம் தானானே நானே நானண்ணாம்.
ஏய் ஆசைதார் மானே மாரகதமே மல்லிகை பூச்செண்பகமே மணந்து கொள்ளு முருகனையே. அடி அம்மம்மா தனி தினமும் பூஜை தானம்மா.
அப்படி. அந்தையர் தன்னானே நானே நானே நானநாம் தானானே நானே நானண்ணா ஒரு தானநாம் தானானே நானே நானண்ணா.
ஏய் அசைதார் தன்னானே நானே நானானே நானாம் தானானே நானே நானாம் ஓ நானாம் தானானே நானே நானாம்.
ஏய். அந்தையர் தன்னானே நானே நானே நானநாம் தானானே நானே நானண்ணா ஒரு தானநாம் தானானே நானே நானண்ணா.
ஏய்.